வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் மூன்று ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நிலவரப்பதிவு. நேற்றைக்கு மதுரை சிவகங்கை மாவட்டத்தில் தொடங்கிய மழை தென் மாவட்டங்களில் இருந்தது. ஆனால் தென் மாவட்டங்களில் ஒதுக்குதல் கூடுதலாக இருந்தது. மதுரை சிவகங்கை மாவட்டத்தில் தொடங்கி புதுக்கோட்டை மாவட்டத்தில் வந்து தீவிரமடைந்து திருச்சி, புதுக்கோட்டை மற்றும் டெல்டா மாவட்டங்கள் வேதாரண்யம் வரைக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுத்திருக்கிறது. நேற்றைக்கு புதுக்கோட்டை மாவட்டத்தில் பதினைந்து சென்டிமீட்டருக்கு மேல் மழை பொழிந்திருக்கு. பதினஞ்சு சென்டிமீட்டர் என்னை தெரிந்த வரைக்கும் பதிமூன்று சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பொழிந்திருக்கு. தகவல் கிடைக்கப்பெறல. பதினைந்து கூட பெய்திருக்கலாம். பதிமூன்று சென்டிமீட்டர் வரைக்கும் சில ஒரு சில இடம் ஒரு இடங்களில் பெய்திருக்கு. பத்துக்கு மேல் நாலஞ்சு இடங்களில் பெய்திருக்கு. இப்படியே வேலூர் மாவட்டம், திருப்பத்தூர் மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டம் வரைக்கும் நல்ல மழை பொழிந்திருக்கு. வேதாரண்யம் உள்ளிட்ட பகுதிகளுக்கும் நல்ல மழை பொழிவு. டெல்டாவிலே மழை வந்து ஒரு கடுமையான மழைப்பொழிவை கொடுக்க வேண்டிய நேரத்தில் அதிகமான, அதாவது புதுக்கோட்டையில் பெய்த மழையிலிருந்து வந்த பெருங்குளிர் காற்று ரேஷியோ அதிகமாயிடுச்சு. காற்று குவிதல் புதுக்கோட்டையில் அதிகமாக இருந்த காரணத்தினாலே புதுக்கோட்டையில் கொட்டி தீர்த்தது. புதுக்கோட்டை, திருச்சி மற்றும் மணப்பாறை இதன் இடைப்பட்ட பகுதியில் பெய்த மழை, புதுக்கோட்டை, திருச்சி, மணப்பாட்டை பகு மணப்பாறை பகுதி இடைப்பட்ட பகுதியில் பெய்த மழை வந்து அதிகமான மழையை பொழிந்து அதிகமான குளிர்காற்று சுற்று வட்டாரங்களில் வீசிய காரணத்தினால வெப்பச்சலனம், அதாவது காற்று குளிர்விந்து மழைப்பொழிவாக மாற்றுவதற்கு அந்த மேகம் வெப்ப நீராவி எல்லாமே புதுக்கோட்டையில் கொட்டிட்டு வெப்ப நீராவியை தீர்ந்து போய் மழை மேகங்கள் மட்டும் உருவாகி காற்றாவே போய்விட்டது. அதான் காற்றடிச்சிருச்சு களைஞ்சிட்டு சொல்ல முடியாது, அதே தான். அதாவது அந்த வெப்ப நீராவி அளவு குறைந்து விட்டது, குளிர்ந்து விட்டது, மேகமாக உருவாகி விட்டது. கடற்காற்று, கடலிலிருந்து வரக்கூடிய, அதாவது காற்று சுழற்சியிலிருந்து வரக்கூடிய, மேலடுக்கிலிருந்து வரக்கூடிய குளிர்விப்பும் வெப்ப நீராவியும் கலந்தால்தான் மழைப்பொழிவை கொடுக்கும். அது வேதாரண்ய பகுதியில் ஒரு தனியாக ஒரு பிட்டை தனியாக உருவானது, அது தனியாக பெய்து விட்டது. பிற டெல்டா பகுதிகளெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய குளிர்காற்றை வீசிவிட்டது. ஆனால் இது இப்படியே இருக்காது. இப்பொழுதைக்கு இந்த உயரழுத்த மேகம், அதாவது உயர் அடுக்கு மேகம், மன்னிக்கவும், உயர் அடுக்கு மேகம் இருந்து கொண்டிருக்கு. இந்த மேகம் வந்து நேற்றைக்கு மழையாக மாற வேண்டியது மேகமாக மாறி நீடித்து கொண்டிருக்கிறதோட விளைவு தான் இந்த உயர உயரடுக்கு மேகம், மேலடுக்கு சுழற்சி மேலடுக்கில் மேகமாக மாற்றி வைத்திருக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக இது களையும். ஆனால் மெல்லதான் களையும், கொஞ்சம் கொஞ்சமாக களையும். களைந்த பிறகு வெயில் வரும். வெயில் ஒரு பிரைட்டாக ஒரு சுடக்கூடிய வெயிலாக இருக்காது, மந்தமான வெயிலாக இருக்கும். வியர்வையும் புழுக்கமும் இருக்கும். இதற்கு பிறகு மாலை இரவுல நேற்றை விட கூடுதல் பரப்புல கண்டிப்பாக மழை இருக்கு. நேற்றைக்கு பல மாவட்டங்களில் பன்னெண்டு சென்டிமீட்டர் பத்து சென்டிமீட்டர் வரைக்கும் நேற்று முன்தினமும் பெய்திருக்கு, நேற்றைக்கும் பெய்திருக்கு. இன்றைக்கு இதை விட கூடுதல் மழைப்பொழிவு இருக்கிறது கண்டிப்பாக. எல்லோரிடமிருந்து இந்த அதிகாலை நேரத்தில் வரக்கூடிய வினா என்னன்னா, வானிலை அறிக்கையை கேட்காம நிறைய பேர் அறுவடை பண்ணி நினைச்சு போட்டு வச்சிருக்கிறாங்க, வைக்கல நினைச்சு போட்டு வச்சிருக்கிறாங்க, நெல்லை நினைத்து போட்டு வைத்திருக்கிறார்கள். அறுவடையே வயல்ல அறுவடை செய்ய தயாராக இருந்த நெல் தானியமும் நனைந்திருக்கு. ஒவ்வொருவரும் வெவ்வேறு விதமான பதிலை சொல்றாங்க. காரணம் என்னன்னா, வானிலை அறிக்கையை கேட்க தவறிட்டேன், வெயில் அடிக்கிறது, தொடர்ந்து வெயில் தான் அடிக்கணும்னு நினைச்சு இருந்துட்டேன், இப்படியே பல்வேறு பதிலை சொல்றாங்க. இப்போ இருக்கக்கூடிய இந்த மேகம் வந்து கண்டிப்பாக படிப்படியாக விலகிடும். இந்த மிரட்டும் மேகம் மட்டும்தான், இது மிரட்டும் மேகம் மட்டும்தான் கண்டிப்பாக விலகிடும். உயரடுக்கில் இருக்கக்கூடிய இந்த மேகம் மழையாக மாற வேண்டியது மேகமாக மட்டும் மாறி அப்படியே இருக்கு. இது கொஞ்சம் கொஞ்சமாக விலகிய பிறகு மதியத்தில் மீண்டும் மேகம் சூழும், மதியத்தில் மீண்டும் மேகம் சூழும். இன்றைக்கு வட உள் மாவட்டங்கள், வட கடலோரம், கேரளா, கேரள எல்லையோரம்லாம் மழை உண்டு. இன்றைக்கு தான் கூடுதல் பரப்பில் மழை எதிர்பார்த்திருக்கிறோம். இன்றைக்கு சென்னைக்கு உண்டு. சென்னை ரொம்ப நாளாக ஒதுக்கி இருக்கு. காரணம் என்னன்னா, காற்று சுழற்சி இலங்கை கிட்ட இருக்கு. காற்று சுழற்சி போய் அந்த காற்றோட அந்த குளிர்விக்கும் அமைப்பு வந்து சென்னைக்கு கொடுக்கல, சென்னைக்கு கொடுக்கல. அது விழுப்புரம் மற்றும் புதுச்சேரி இதை ஒட்டிய பகுதிகளில் மட்டும் கொடுக்கிறது. ஆகையின் காரணமாக சென்னைக்கு மழை இல்லை. படிப்படியாக இந்த வளிமண்டல சுழற்சி வடக்கு நோக்கி நகரப்போகுது. என்ன சார் அரபிக்கடல் நோக்கி நகரும்னு சொன்னீங்களே, வடக்கு நோக்கி நகருதே அப்படின்னு நினைக்கலாம். தலைப்பை பார்த்தீங்கன்னா ஆட்டம் போட்டு காத்திருந்து கனமழை தரும்னு சொல்லியிருக்கிறேன். முதல்ல ஒரு இனிஷியலா அது ஒரு தொடக்க நிலையா ஆந்திர பகுதியை நோக்கி நகரும் இந்த வளிமண்டல சுழற்சி. பிறகு ஆந்திர கடற்கரைக்கு போகாம மீண்டும் தெற்கு நோக்கி வந்து தமிழ்நாட்டின் ஊடாக அரபிக்கடலுக்கு போகும். தமிழ்நாட்டின் வளிமண்டலம் ஊடாக இந்த அரபிக்கடலுக்கு போகும் பொழுது தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் மீண்டும் மழை தரும், டெல்டாவிற்கு மீண்டும் மழை தரும் வரக்கூடிய நாட்கள்ல. குறிப்பாக நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம் ஆறு ஏழு எட்டு ஆறு ஏழு எட்டுன்னு சொல்லிட்டே இருக்கோம். இந்த ஆறு ஏழு எட்டு தான் அதிக மழை தரும். அப்பதான் இது மேற்கு நோக்கி நகரும், அப்பதான் எல்லா மாவட்டங்களுக்கும் மழை தரும். இப்போ முதல்ல இன்றைக்கு மூணாம் தேதி நாலாம் தேதி அஞ்சாம் தேதியெல்லாம் கொஞ்சம் வடக்கு நோக்கி நகர்ந்து பிறகு மேற்கு நோக்கி நகரும். இதனால சென்னை உள்ளிட்ட வட உள் மாவட்டங்கள், வடகடலோர பகுதிகளெல்லாம் இன்றைக்கு மழைப்பொழிவை கூடுதலாக்கும். அதே போல கர்நாடக எல்லையோர, கேரள எல்லையோர மாவட்டங்களையும் மழைப்பொழிவை கூடுதலாக்கும். காரணம் என்னன்னா, தமிழ்நாட்டின் கரையோரத்தில் இருந்து கொண்டு கிழக்கு, அதாவது மேலடுக்கில் கிழக்கு திசையை வழியாக, அதாவது கிழக்கு திசையிலிருந்து குளிர்விக்கும் காற்று உள்ளே நுழைய போகுது மேலடுக்கில். மேற்கு திசை வடமேற்கு திசையிலிருந்து வெப்ப நீராவி வரப்போகுது. இதை இடைமறித்து கர்நாடக, கேரளா, ஆந்திர எல்லையோரத்தில் மழைப்பொழிவு ஏற்படுத்த போகுது. இதுதான் இப்போ இருக்கக்கூடிய அமைப்பு. இன்றைக்கும் மழை உண்டு, நாளைக்கும் மழை உண்டு, நாளை மறுநாளும் மழை உண்டு. குறைந்தபட்சம் நனைக்கும் மழையிலிருந்து மிக கனமழை பொழிவு வரைக்கும் பொழியும். பதினைந்து சென்டிமீட்டர் வரைக்கும் கூட ஆங்காங்கே ஓரிரு இடங்களில் இருக்கும் என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். ஆறாம் தேதி, ஏழாம் தேதி, எட்டாம் தேதி இந்த மூன்று நாளும் இன்னும் மழைப்பொழிவு பரப்புலையும் அளவுலையும் கூடியிருக்கும் என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். இதை கேட்டுட்டு இருக்கவங்களுக்கு அச்சம் வரும். ஏன்னா ரெண்டு மூணு நாளாவே சில இடங்கள்ல மழை பெய்துட்டே இருக்கு, பெய்த இடத்துலயே பெய்துட்டே இருக்கு. இப்போ கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மாவட்டங்கள் எல்லாம் திரும்ப திரும்ப பெய்து கொண்டிருக்கு சில இடங்கள்ல. அதே போல புதுக்கோட்டை மாவட்டத்தில் நேற்றைக்கு பெய்த மழையே போதும் போதும்னு ஆயிடுச்சு. இப்போ போதும் போதும்னு சொல்ல மாட்டாங்களா? சொல்லிடுவாங்க. ஏன்னா அந்த அளவிற்கு நேற்றுக்கு போக்குவரத்து நெரிசலாகிவிட்டது புதுக்கோட்டை மாநகரத்தில் கூட. அதாவது வானம் என்பது ஒரு ஒரு திறந்த வெளி, மேலிருந்து கொட்டுற மழை அவ்வளவு வேகமாக பாதாள சாக்கடை வழியாக போய் சேராது. ஏன்னா அது ஓப்பன், மேலே இருக்கிறது ஓப்பன், கீழே இருக்கிறது மூடி வழியாக போய் தான் நம்ம வெளியாகணும். அதுக்குள்ளேயே அங்கே அந்த அளவிற்கு போ போக்குவரத்து நெரிசல் ஏற்படுத்தும் அளவிற்கு மழைப்பொழிவு புதுக்கோட்டை மாநகரில். புதுக்கோட்டை மட்டும் இல்லை, வயல்வெளியெல்லாம் நிரம்பி இருக்கிறது புதுக்கோட்டை மாவட்டத்திலையும். மணப்பாறைக்கும் புதுக்கோட்டைக்கும் இடைப்பட்ட பகுதி, திருச்சி புதுக்கோட்டை இடைப்பட்ட பகுதி, இங்கெல்லாம் தஞ்சாவூர் புதுக்கோட்டை இடைப்பட்ட பகுதியெல்லாம். ஆகவே இப்படிப்பட்ட மழைப்பொழிவுகள் பெய்திருக்கிற இடத்துல மேலும் மழைப்பொழிவுகள் பதினைந்தாம் தேதி வரை தொடரும் என்று சொல்லும் போதும், ஆறு ஏழு எட்டு தேதிகளில் அதிக மழை இருக்குன்னு சொல்லும் போதும் கொஞ்சம் அச்ச உணர்வை ஏற்படுத்தலாம். ஆனால் பகலில் பெய்யாது, மாலை இரவில் பெய்யும். பெய்த இடத்தில் கொஞ்சம் குறைவாகத்தான் பெய்யும். இப்போ கொஞ்சம் காய்ந்த பிறகு தான் கொஞ்சம் வலிமை, அதாவது கொஞ்சம் வெப்பம் அந்த இடத்துல ஏறிய பிறகுதான் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். சில இடங்களில் தினசரி பெய்யும். காரணம், நம்ம ஊரில் உள்ள காற்று வெப்பமடைந்து லேசானது அல்ல. கர்நாடகா பகுதியிலிருந்தும் மகாராஷ்டிராவிலிருந்து கர்நாடகா வழியாக மத்திய பிரதேசம், தெலுங்கானாவிலிருந்து ஆந்திர பிரதேசம் வழியாக அரபிக்கடலிலிருந்து வரக்கூடிய தென்மேற்கு லேசாக நகரக்கூடிய தென்மேற்கு பருவக்காற்று கேரளா வழியாக தமிழ்நாட்டில் நுழையும் போது வெப்பமடைந்து மேலெழுகிறது. அது மேலெழுந்து வருவது தான் எதிர்த்து தடுக்கிறது. அதனால தொடர்ந்து இது மேலெழுந்து வந்து கொண்டே இருக்கும். புதர் தொடர்ந்து இது எதிர்த்து தடுத்து மழை மேகத்தை உண்டு பண்ணி மழைப்பொழிவை ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். இந்த காற்று சுழற்சி விலகும் வரை இது முற்றிலுமாக அரபிக்கடல் போறதுக்கு பதினஞ்சு பதினாறாம் தேதி ஆயிடும். அதுக்கப்புறம் கேரள பகுதிக்கு போய் தென்மேற்கு பருவமழை தீவிரப்படுத்தும். வங்கக்கடல்ல புதிதாக ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாகி ஆந்திர பிரதேசம் நோக்கி போகும். பதினஞ்சிலிருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் ஆந்திர பிரதேசத்தில் புதிய நிகழ்வு வரும். கேரளா கடற்கரைக்கு இந்த நிகழ்வு வளிமண்டல சுழற்சி கேரள கடற்கரைக்கு பதினைந்தாம் தேதி வாக்கில் நகரும். ஆக அரபிக்கடலில் ஒரு நிகழ்வும் வங்கக்கடலில் ஒரு நிகழ்வும் பதினைந்திலிருந்து இருபதாம் தேதி வாக்கில் நீடிக்கும். ஆக ரெண்டு பக்கம் ரெண்டு நிகழ்வு இருந்து தென் மாநிலங்களுக்கு நல்ல மழைப்பொழிவை தொடர்ந்து கொடுக்கும். பிறகு மாத இறுதியில் வலிமையான நிகழ்வு வடக்கு ஆந்திர பிரதேசம், தெற்கு ஒடிசாவில் உருவாகி இருக்கிறது. ஆகவே மழைப்பொழிவானது இருந்து கொண்டே இருக்கும். பகலில் மழை இருக்காது. காலையில் இருக்கக்கூடிய இந்த மேகம் விலகும், பிறகு வெயில் வரும். புழுக்கம் வியர்வை இருக்கும் அதிகமாக. வெயிலோட சூட்டை விட புழுக்கம் வியர்வை அதிகமாக இருக்கும். மாலையில் மீண்டும் மழை தொடங்கும். இரவிலே பரவலாகும். நள்ளிரவு அதிகாலை வரை கொடுக்கும். சில நாட்கள் காலையும் தொடரும். பகலிலே ஆங்காங்கே மேகமூட்டங்கள் தூறல் விழுந்தாலும் பெருமழை இருக்காது. பெரும்பாலும் மாலை இரவு நள்ளிரவு அதிகாலை மழைப்பொழிவு என்பதையும் உறுதிபட தெரிவிக்கிறேன். வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து வானிலை இருந்து விவசாயம் செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.